நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ராம்குமார். இன்றைக்கி நம்ம வந்து எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா, சிங்கப்பூரில் உள்ள சாலைகள் அப்படியே போயிட்டுருக்கோம். இது வந்து பர்டிகுலராக ஒரு ஏரியான்னு சொல்ல முடியாதுங்க, நிறைய இடம் மிக்சிங் இருக்குது. அப்படியே பார்த்துட்டு வாங்க அந்த வியூ. இந்த சாலைகள் வந்து பாருங்கள், செடி கொடிகள் எப்படி இருக்குது, க்ளீனாக எப்படி இருக்குது, லைட் எப்படி இருக்குது, பில்டிங் எப்படி இருக்குது, மக்கள் நடமாட்டங்கள் எப்படி இருக்குன்னு அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க. அப்போ பார்த்துக்கிட்டே வரும்போது இதில் இதுமாரிலாம் நம்ம நாட்டில் இருக்கக்கூடாதா அப்படின்னு நீங்கள் யோசிக்கும்போது, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் வந்து ஊராட்சி மன்ற தலைவர்களுக்கான பதவி காலங்கள் வந்து ஜனவரி 5ஆம் தேதி 2025 நிறைவு அடைஞ்சிருச்சு. இப்போ புதுசாக ஊராட்சி மன்ற தலைவர்களை தேர்ந்தெடுப்பாங்க. ஸோ அந்த எலெக்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெளிநாடுகளில் ஒர்க் பண்ணுற நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வெளிநாட்டில் ஒர்க் பண்ணிட்டு நிறையா அரசியல் பயங்கர ஊரில் இருக்கும்போது என்ன ஏனோ தானமாக இருந்தாலும் இங்கே வெளிநாடுகள் வந்து லேபராக ஒர்க் பண்ணாலும் சரி தான், இல்லை வந்து ஒரு கம்பெனிகளில் வந்து பெரிய லெவல் பொசிஷனில் ஒர்க் பண்ணாலும் சரி தான், இங்கே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அரசியல் நாலேஜ் வந்து அதிகமாக இருக்குது. ஒரு சில இடங்கள்லாம் இப்படி பார்க்கும்போது ஏன் நம்ம நாட்டில் இதை பண்ணக்கூடாதா வைக்கக்கூடாதுன்னு யோசிச்சுக்கிட்டு நிறையா இளைஞர்கள் இருக்கிறாங்க. அதனால் அந்த ஒரு ஆதங்கம் தான் வந்து பார்த்திங்கன்னா சோசியல் மீடியாக்கள் வந்து அரசியல் விஜய் அரசியல் வந்தாலும் அதை பற்றி பேசுகிறாங்க, அண்ணாமலை அரசியல் வந்தாலும் அதை பற்றி பேசுகிறாங்க, இல்லை தமிழ்நாடு முதல்வர், முன்னாள் முதல்வர், இந்நாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமியாலும் சரி தான், இல்லை முன்னாள் முதல்வர் ஸ்டாலின் அவர்களாலும் சரி தான், இவங்களை பற்றி என்ன செய்கிறாங்க வைக்கிறாங்க அதை பற்றிலாம் வந்து குரோசிலாம் வந்து வந்து வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் நம்ம பிஎம் என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க எல்லாம் வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த அரசியல் வந்து ஒரு சில டைம் இவங்களுக்குலாம் வந்து மனசு வெடிக்கிற அளவுக்கே ஆயிடுது. என்னடா இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கேன், இந்த இப்போ வெளிநாடுகள்லாம் இப்படிலாம் இருக்குது, நம்மளாம் வந்து இங்கே வேலை பார்த்துட்டு இருக்கோம், இங்கே இவ்வளோ நீட்னஸாக பாருங்கள் ஒரு சாலைகள்லாம் எப்படின்னு நம்ம கிராமப்புறங்கள்லாம் சரியான சாலைகள் அமையலை, போகல வரல அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது கரப்ஷன் அதிகமாக இருக்குது, இதை நம்ம சரி பண்ண போகணுன்ட்டு இங்கேருந்து எல்லாம் வந்து இந்த அரசியல் நாலேஜ் வந்து அவங்களுக்கு அதிகமாக இருக்கும்போது ஏன் இவங்க ஊராட்சி மன்ற தலைவருக்கு போய் நிற்கக்கூடாது? ஸோ அதனால் வந்துட்டு ஒரு சிலவங்க வந்து 5 வருஷம் 6 வருஷம் கழிச்சிட்டு நம்ம ஊரில் போயிட்டு நம்ம செட்டில் ஆகலாம் அப்படிங்கிற இருக்கிற சகோதரர்கள் வந்து கண்டிப்பாக ஊராட்சி மன்ற தலைவருக்கு போட்டியிடுங்க. ஏன்னா வெற்றி தோல்விங்கிறது வந்து நீங்கள் வந்து மக்களுக்கு சேவை செய்யணும் அப்படின்னு ஒரு குறிக்கோளோட உங்களோட அறிக்கைகள் வந்து நல்ல தரமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து வெளிநாட்டிலேருந்து போய் அரசியலை வந்து ஊராட்சி மன்ற தலைவர் அரசியல் மீட் பண்ணுறவங்க வந்து காசு செலவு பண்ணி வந்து நிற்காதீங்க. நான் உங்களுக்கு இதை பண்ணுறேன், நான் வந்து வெளிநாடுகளில் இப்படி ஒர்க் பண்ண போனால் அங்கே பார்த்த விஷயம் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு 100% பண்ண முடியலன்னா ஒரு 50% பண்ணுறேன். அப்படி நான் சரியாக பண்ணலை அப்படின்னா நீங்கள் வந்து நான் கூட எலெக்ஷன் கூட வாபஸ் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் வந்து எலெக்ஷன் நில்லுங்க. கண்டிப்பாக நீங்கள் நல்லா செய்யுங்க. ஏன்னா நான் இப்போ வந்து ஒரு கிராமத்தில் இருந்து தான் நம்ம வந்து ஒரு நாட்டோட வளர்ச்சியை கொண்டு போக முடியும். எடுத்தோடனே மேலே இருந்தெல்லாம் வர முடியாது. நாம் எப்படி குழந்தை பருவத்துலேருந்து பெருசாக பெருசாக கொஞ்சம் மெச்சூரிட்டி ஆகிட்டு வந்துட்டு இருக்கிறோமோ அதுமாரி ஒரு கிராமத்தை வந்து நீங்கள் ஒரு ஒரு லெவல் பண்ணும்போது இந்த கிராமத்தை பார்த்து அந்த கிராமம் மாறும், அந்த கிராமத்தை பார்த்து அந்த கிராமம் மாறும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நிறைய கிராமங்கள் வந்து அடிப்படை வசதிகள் இல்லை, அடிப்படை சுகாதார ஹாஸ்பிட்டல் இல்லை. ஸோ இதெல்லாம் வந்து ஊராட்சி இங்கே அரசாங்கம் வந்து செய்யாமல் கிடையாது. ஊராட்சி மன்ற தலைவர் வந்து எங்கள் ஊருக்கு வந்து ஹாஸ்பிட்டல் வேணும், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வேணும், எங்கள் ஊருக்கு வந்து ஹையர் செகண்டரி ஸ்கூல் வேணும், எங்கள் ஊருக்கு வந்து சாலைகள் சரியாக இல்லை, எங்கள் ஊருக்கு வந்து நீர்கள் சரியாக இல்லை, எலக்ட்ரிசிட்டி சரியாக இல்லை, எங்கள் ஊரில் ஸ்ட்ரீட்டு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த தலைவர்கள் போயிட்டு அரசாங்கத்துக்கு வந்து ஒரு அறிக்கை வைக்கிறதே கிடையவே கிடையாது. அப்படி அவங்க வச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக அரசாங்கம் வந்து செய்யும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில வில்லேஜுகளுக்கெலாம் ஒரு ஒரு வில்லேஜுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இல்லை ஒரு வில்லேஜுகளுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ ஒரு பஞ்சாயத்துக்கு வந்து இவ்வளோ பட்ஜெட் அப்படின்னு சொல்லி அரசாங்கம் ஒதுக்கிறோம். அந்த பட்ஜெட்டை சரியான முறையில் யூஸ் பண்ணவே மாட்டேங்கிறாங்க ஊராட்சி மன்ற தலைவர். நாம் எதோ பேருக்கு தலைவராக இருந்தோம், தலைவர் நம்மளை வந்து எல்லாம் பார்க்குறாங்க வைக்கிறாங்க, ஸ்டேட்டஸ் இது இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு ஸ்டேட்டஸ் வச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படிங்கிற மாரி தான் இருக்காங்க. இல்லை மிஞ்சி மிஞ்சி போனால் அந்த 100 நாள் வேலைகளுக்கு போகிற அந்த வயசானவங்கள்ட்ட அப்பாவி ஜனங்கள்ட்ட வந்து அந்த காசை வந்து அஞ்சை பார்த்து எப்படி ஆட்டையை போடலாம், இல்லை எதை கான்ட்ராக்ட் எவனா இது பண்ணுறான் போனால் அதில் எப்படி அஞ்சை பார்த்து ஆட்டையை போடலாம் அப்படின்னு சொல்லி இந்த ஊராட்சி மன்ற தலைவர் ஒரு சில ஊராட்சி மன்ற தலைவர் அப்படி இருக்காங்க. மக்களுக்கு ஒரு சில கிராமங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர டெவலப் பண்ணியிருக்காங்க. சிசிடி கேமராவில் அடக்கம் சிசிடி கேமரா இப்போ எல்லா கிராமங்களையும் வச்சுட்டாங்க. அது ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா வந்து என்ன யார் என்ட்ரி பண்ணுறாங்க, யார் என்ட்ரி பண்ணல, இன் அவுட் செக்இன் பண்ணுறாங்க, செக் அவுட் பண்ணுறாங்களா, யார் வராங்க போகிறாங்க அப்படிங்கிறதுக்கு அது பார்க்குறதுக்கு ஒரு ஏதோ ஒரு மிஸ்டேக்னால தான் அது அந்த சிசிடி கேமரா வந்து காவல்துறை வந்துட்டு அதை வந்து ஒரு டைம் ரீகால் பண்ணி பார்க்கும்போது ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் கண்டிப்பாக எடுத்துருவாங்க. இப்போ எல்லா கிராமங்கள்லேயும் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் சைடில் வந்து எல்லா கிராமங்கள்லையும் வந்து சிசிடி கேமராலாம் அரசாங்க தரப்புலேயே வச்சுருக்காங்க. ஸோ அப்படிங்கும்போது எல்லா மக்களுக்கு ஒரு சேவை செய்கிறதுக்கு வந்து என்ன அரசாங்கம் கொடுக்குற ஒரு நிதியை வந்து கரெக்டாக மக்களுக்கு வந்து சேர்க்கறதுக்கு தான் வந்து ஊராட்சி மன்ற தலைவர்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க. ஆனால் இவங்க வந்து ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கிறவங்க என்னென்னா, நாம் தான் பெருசாக அது இது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எனக்கு வாக்களிச்சியா நான் உனக்கு செய்ய மாட்டேன், நீ அந்த கோஷ்டி தானே இந்த கோஷ்டி. ஒரு ஊராட்சி மன்ற தலைவரானாலும் சரி தான், ஒரு எம்எல்ஏ எம்பி ஆனாலும் சரி தான், ஒரு கவுன்சிலர் ஆனாலும் சரி தான், அந்த நமக்கு வந்து அதிருப்தி இருக்க தான் செய்யும். நமக்கு யார் வாக்களித்தாங்க வாக்களிக்க மாட்டாங்க வாக்களிக்கலை அப்படின்னு சொல்லிட்டுலாம் பார்க்கக்கூடாது. நம்ம ஊரோட வளர்ச்சிக்கு என்னவோ அதை செய்யணும். ஸோ அப்படி செய்கிற ஊராட்சி மன்ற தலைவர் நிறையா இருக்கிறாங்க. ஒரு சில தலைவர்கள் அப்படி தான் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் போயிட்டு உங்களை, ஏன்னா உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு இருக்கும்போது அவங்க போய் ஒரு பிரசிடண்ட்டாக நிற்கும் போது என்ன செய்யலாம் ஏது செய்யலாம், மக்களுக்கு என்னென்ன இது வாங்கலாம், எங்களுக்கு இது கிடையாது அப்படி இப்படின்னு உங்களுக்கு வந்து செய்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கும். அதை விட்டுட்டு அவங்க பணக்காரங்க அவன் தான் நிற்கணும், ரெடே அவன் வசதி வாய்ப்புட அவன் தான் நிற்கணும், அவன் வந்து ஆள் பலங்கிறவன் தான் நிற்கணும் அப்படிலாம் கிடையாது. மீட் பண்ணுங்கள். இந்த பாருங்கள், சிங்கப்பூரில் இதெல்லாம் கடல் ஓரமாக இருக்கிற ஒரு சாலை எவ்வளோ தரமாக செஞ்சுக்கிறாங்க. ஏன்னா கவர்மெண்ட் அப்படி கவர்மெண்ட்டு. ஸோ இதுமாரி வந்துட்டு நீங்களும் நம்ம நாட்டில் வந்துட்டு வளர்ச்சிகளை கொண்டு வரணும். ஏன் நிறையா கிராமங்களுக்கு வந்து பேருந்து வசதிகள் சரியாகவே இல்லை, சாலை வசதிகள் இல்லை, பேருந்து வசதிகள் இல்லை. இது வந்து அரசாங்கத்தை குறை சொல்ல முடியாது. எல்லா இடத்துலையும் வந்து முதல்வரோ இல்லை பிரதமரோ வந்து பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க. அந்த உள்ள மக்கள் வந்து சரியான ஒரு பெட்டிஷன் கொடுத்து எங்களுக்கு இது வேணுங்க, மனு போடணும், கலெக்டர் ஆஃபீஸில் போய் மனு போட்டு, இல்லை அந்த மனு எப்படி மூவ் பண்ணணும்னு சொல்லிட்டு மனு மூவ் பண்ணும்போது அந்த கிராமங்களுக்கு எல்லா சேவையும் வந்து சேரும். ஸோ அப்போ வந்து எதுவுமே போடா நான் தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் போனால் துண்டை போட்டு போனால் ஒரு ரெண்டு ஸ்டேட்டஸ், இப்போலாம் வந்து ஸ்டேட்டஸ் தலைவருங்க தான் அதிகமாக இருக்கிறாங்க. வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் போட்டோமா, ஃபேஸ்புக்கில் ஸ்டேட்டஸ் போட்டோமா, ஓகேடா ஓடுறா அப்படின்ட்டு போகிறது. ஒரு தலைவனுங்கிறவன் வந்து பார்த்திங்கன்னா அந்த குடும்பம், ஒரு குடும்பத்துக்கு எப்படி ஒரு தலைவனோ அதுமாரி அந்த ஊருக்கும் ஒரு தலைவர் தான். எல்லாத்தையும் எஜுகேஷன்லேருந்து அந்த இளைஞர்களை வந்து நல்ல வழிப்படுத்துறதுலேருந்து நம்ம ஊரில் என்னென்ன பண்ணிக்கிறோன்னு சொல்லிட்டு அன்னன்னைக்கு வந்து அதோட டேட்டா பேஸ் வந்து கலெக்ட் பண்ணி கரெக்டாக வச்சுட்டு இதை பண்ண போகிறோம், இதை வைக்க போகிறோன்னு ஒரு பிளானிங் இருந்தால் மட்டும்தான் அந்த கிராமம் வந்து நல்லாயிருக்கும், அந்த ஊராட்சி வந்து வளர்ச்சி அடையும். அப்படி இல்லை அப்படின்னா மேலும் மேலும் பின்னோக்கி தான் போயிட்டுருக்கும். ஒரு சில ஊராட்சி மன்ற தலைவர்லாம் தான் நிறையா இப்போலாம் வந்து அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வந்து நிறையா கிராமங்களுக்கு வந்திருக்கு. தொடக்கப்பள்ளியாக இருந்து உயர்நிலை பள்ளியாக இருக்குது, உயர்நிலை பள்ளியாக இருந்து மேல்நிலை பள்ளியாக மாறி இருக்குது. ஸோ இது மாதிரி வந்து எஜுகேஷனில் வந்து சின்ன சின்ன ஒரு விஷயங்கள் மாற்றங்கள் கொண்டு வரும்போது நிறைய நிழல் கூடங்கள் வந்துருக்கு, நிறைய லேண்ட் போஸ்ட் வச்சுருக்காங்க, லைட்டுகள் நிறையா வந்து என்ன சொல்கிறது, நிறையா வந்து ஏழை குடும்பங்களுக்கு வந்து இந்த அரசாங்கம் கொடுக்குற கவர்மெண்ட் வீடுகளை கொடுத்து நல்லா அவங்கள முன்னேற்றம் வச்சுக்கிறாங்க. ஸோ அப்படியும் இருக்குது. ஆனால் வந்து ஒரு சில கிராமத்தில் வந்து ஏன் தலைவராக இருக்குன்னு சொல்லிட்டு மிக்சர் தலைவர், ஏன்னா மிக்சர் தின்னுக்கிட்டு இருக்கிற தலைவர் நிறையா இருக்காங்க. ஸோ அதேமாதிரி இடத்துல வந்து நல்லா படித்த இளைஞர்கள் வந்து போட்டியிடுங்க. வெளிநாட்டில் ஒர்க் பண்ணிவிட்டு படித்த இளைஞர்கள் வெளிநாட்டில் வந்துருப்பீங்க, இங்கே சரியான வாய்ப்பு கிடைக்காம ஊரில் போய் போட்டியிடுங்க. நீங்கள் வெற்றி பெற்று மக்களுக்கு நல்லா சேவை பண்ணுங்கள். நீங்கள் தலைவராக இருப்பீங்க, அடுத்து கவுன்சிலராக மாறுவீங்க, அடுத்து எம்எல்ஏவாக மாறுவீங்க, மாவட்ட கவுன்சிலராக மாறுவீங்க, அடுத்து எம்எல்ஏவாக மாறுவீங்க, எம்பியாக மாறுவீங்க. ஸோ அதுக்கான அவேர்னஸ் வச்சுக்கிட்டு ஓடுங்க. நீங்கள் வந்துட்டு கண்டிப்பாக வந்து பிரசிடென்ட் எலெக்ஷன் ஜெயிக்க முடியும். ஆனால் வந்து நீங்கள் வந்து மக்கள் சேவை செய்யணும் கரெக்டாக. நீங்கள் மக்கள் சேவை செஞ்சோன்னா அவங்க மக்கள் வந்து உங்களை தூக்கி விட்டுட்டே இருப்பாங்க. ஸோ இல்லை நான் வந்துட்டு அவனுக்கு தான் கொடி பிடிப்பேன், இவனை தான் கொடி பிடிப்பேன்னு என் காலத்துக்கும் கொடி பிடிச்சிட்டு கை கட்டிட்டு நின்றுட்டு இருங்க. அவ்வளோதான். உன் புள்ள அது எம்எல்ஏ புள்ள, எம்பி புள்ள, தலைவர் புள்ள அப்படின்னு வளர்ந்து போயிட்டே இருக்கும். நீ வந்து அடிமட்டத்திலாம் கிடப்ப. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீ வளரப்பார். ஒரு அட்லீஸ்ட் போய் வார்டு மெம்பராக நின்று உன் வார்டுக்கு நல்லதை பண்ண பாருங்கள். ஊரில் இருந்தால் அதுக்காக இங்கே ஜாப் அவுட்லாம் போகணும்னு சொல்ல கிடையாது. ஊரில் இங்கே இருந்துட்டு போய் ஊரில் செட்டில் ஆக போகிறீங்கன்னா இந்த எலெக்ஷனை போய் மீட் பண்ணுங்கள். ஒரு வேளை ஜெயிச்சிட்டிங்கன்னா கண்டினியூ பண்ணுங்கள், தோற்றுட்டிங்கன்னா சரி வாங்க, ஜெயித்தா ஊருக்கு சேவை, ஜெயிக்கலைன்னா வீட்டுக்கு சேவை அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களோட, ஏன்னா பிறக்க போகிறது ஒரு முறை தான், ஒரு டைம் மோதி பாருங்கள், கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. அவள் இவ்வளோலாம் பேசுகிற நீ என்ன பண்ண, நானும் கண்டிப்பாக மீட் பண்ணுவோங்க, அதுக்கான காலங்கள் வரும். ஸோ இது வந்து வார்த்தைக்காக சொல்லலை, கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் பார்ப்பீங்க. என்னால் முடிஞ்சது என்ன பண்ணணுமோ பண்ணிக்கிட்டு தான் இருப்பேன். ஸோ நான் வந்து போராடிக்கிட்டு தான் இருப்பேன். பயணங்கள் தொடரும். நன்றி, வணக்கம். வெளிநாடுகள்லேருந்து ஊராட்சி மன்ற தலைவர் போய் நில்லுங்க, கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க.